ஒரு நான்கு நாள் சுற்றுப்பயணம் என் மண் என் மக்கள் யாத்திரையில் அண்ணாமலை அவர்களோடு பயணித்து விட்டு இன்றுதான் ஊர் வந்து சேர்ந்தேன். ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில் ஊரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த இடைக்கட்ட காலத்தில் நேற்று நமது சட்டசபையில் நடந்த அந்த சம்பவங்கள் உண்மையிலேயே மன வருத்தத்தை தருகிறது. நமது சபாநாயகர் திரு appavu அவர்கள் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர், வெகு அருகாமையில், ஒரு வகையில் கொஞ்சம் சுற்றி பார்த்தால் உறவினராக கூட வந்தாலும் வருவார், சொல்ல முடியாது. ஆனால் அவர் கூட இருக்கிறவர்கள் எல்லாரும் அவருடைய கைத்தடிகள், அலப்பைகள், ரவுடிகள் எல்லோரும் எனக்கு உறவினர்கள் தான். என் இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள் ஓரளவு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, நமது அண்ணாமலை ஐபிஎஸ், நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர்களே, அவர்கள் அந்த சபாநாயகர் appavu அவர்கள் என்று அந்த கொடியவனை, அந்த கயவனை மரியாதையாக அழைக்கிறார்கள். பட் அதே நேரத்தில் என்னால் அது மாதிரி அழைக்க முடியாது. அவனை எனக்கு நன்றாக தெரியும். அவன் காவல் கிணறு ஊரை சேர்ந்த ஒரு கள்ள வாத்தியான். எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள ஒரு கல்விச்சாலையில் இந்த appavu வாத்தியார் அரசு உதவி பெறும் சம்பளத்தை வாங்கி கொண்டு அங்கே சென்று அந்த குழந்தைகளுக்கு பாடம் நடத்தாமல் தன்னோடு ஒரு ஐந்தாறு ரவுடி இளம் இளைஞர்களை சேர்த்து கொண்டு அங்கே தாளாளர்களாக இருந்து கொண்டிருந்த எங்கள் அருள் தந்தையர்களுக்கு இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு அவர்களை வேண்டுமென்றே பழி வாங்கி கொண்டிருந்த ஒரு கள்ளவாத்தியான், காவல் கிணற்று கள்ளவாத்தியான் இந்த appavu எம்எல்ஏ சபாநாயகர். இவனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சொல்லலாம். இவன் யாருக்கு பல்லு படாமல் என்னென்னலாம் செய்தான், எப்படி செய்தான், தனுஷ்கோடி ஆயத்தனிலிருந்து ஆரம்பித்து பழைய இவனுக்கு வரலாறுகள் எல்லாம் கொஞ்சம் தோண்டி எடுத்தா அது சொல்லி மாளாது, யாரும் செய்ய முடியாது அது மாதிரி. இப்போ ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் பல்லு படாமல் பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன்.
நான் திரு அண்ணாமலை அவர்களுக்கு எங்கள் மாநில தலைவர், எங்கள் தங்கத் தலைவன், எங்கள் சிங்கத் தலைவன், எங்கள் தவப்புதல்வன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், இந்த அப்பாவு சபாநாயகர் அவர்களுக்கு நீங்கள் அப்பாவு சபாநாயகர் அவர்கள் என்று அந்த மரியாதையை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவன் காவல் கிணற்று ஊரை சேர்ந்த ஒரு கள்ள வாத்தியான். அங்கே தன் தான் வேலை செய்யாதது, ஆசிரியர் பணியை செய்யாதது மட்டுமல்ல, தன்னோடு இருந்த மற்ற ஆசிரியர்களையும் பணி செய்ய விடாமல் தடுத்து கள்ள புரோக்கர் வேலை செய்து தன்னோடு சில அடியாட்களை கையில் வைத்து கொண்டு அங்கே வருகின்ற எங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் அந்த குருக்களை எல்லாம் மிரட்டி ஏமாற்றி பொய் பித்தலாட்டம் எல்லா வேலைகளையும் செய்து நம்பர் ஒன் பொறுக்கி பயந்த சபாநாயகர். வேண்டுமென்றால் என் மீது டிஃபமேஷன் கேஸ் போடட்டும். நான் அவனை கொண்டு இப்போதும் அவனை அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியேற்றிய அந்த அருட்தந்தையும் உயிரோடு இருக்கிறார். இவனுக்கு பதிலாக அங்கே அந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறவரும் இன்று உயிரோடு இருக்கிறார். ஆசிரியராக இன்று பணியாற்றி இன்னும் ரிட்டையர்ட் ஆகலை. இவனுக்கு போஸ்டில், இந்த அப்பாவு எம்எல்ஏக்கு போஸ்டில், இந்த திருடனுக்கு போஸ்டில் ஒரு ஆசிரியையை பணிம பணியமர்த்தினார்களே, அந்த ஆசிரியையும் இன்றும் பணியில் இருக்கிறார்கள். எல்லாம் வெளிப்படை, எல்லாம் வெளிப்படையா இருக்கு. இவன் என்னமோ பெரிய இந்த இவன் மாதிரி. ஆனால் ரொம்ப தப்பு. அவ்வளோ பெரிய ஆளை, ஒரு கவர்னரை அவமரியாதைப்படுத்துகிற அளவுக்கு, அவமரியாதை செய்யும் அளவுக்கு இவனுக்கு இவன் நம்பர் ஒன் பொறுக்கி பய. நன்றி, வணக்கம். இது போதும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்கிற இந்த வார்த்தைகள் போதும் என்று நினைக்கிறேன். தைரியம் இருந்தால் என் மேலே டிஃபமேஷன், நான் சபாநாயகர் என்னை இப்படி பேசிட்டானே அவனை டிஃபமேஷன் கேஸ் போட சொல்லுங்க பார்ப்போம். நானே வாதாடுவேன், நானே வாதாடுவேன். அவனை கொண்டு இழுத்து விட்டு இந்த பொறுக்கி வேலை நானே கோர்ட்டில் கொண்டு நான் எனக்கு நானே வாதாடுவேன். போக சொல்லுங்க தைரியம் இருந்தா அவனை. தெரியும் எங்களுக்கு எல்லாம், எல்லா உண்மையும் தெரியும். காத்தாடி புரோக்கர் பய.
மேலும் புதிய தகவல் மற்றும் உண்மையான பின்னணிகளை அறிய மறக்காமல் T N news twenty four digital பக்கத்தை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.